முதலில் தலைப்புச் செய்திகள். ஜனாதிபதியின் விசேட உரையை பட்டாசு கொளுத்தி பாற்சோறு பரிமாறி கொண்டாடிய மக்கள். இலங்கையின் பொருளாதார மீட்சிக்கு தொடர்ந்தும் ஆதரவளிக்கப்படும் என்கிறது இந்தியா. ஆசிரியர்கள் தொடர்ந்து பணி பகிஷ்கரிப்பு, கல்வி நடவடிக்கைகள் பாதிப்பு. பால் புரைக்கேறி ஒரு மாத பெண் குழந்தை பரிதாபமாக மரணம், யாழில் சம்பவம். இலங்கையைச் சேர்ந்த பெண்ணொருவர் பின்லாந்தில் கொலை. இஸ்ரேலுக்கு ரகசியமாக ஆயுதங்களை ஏற்றுமதி செய்த இந்தியா, பரபரப்பு தகவல் வெளியானது. வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான வீரகேசரியின் இரவு நேர பிரதான செய்திகள். வாசிப்பது மாணிக்கம் நேசமணி. செய்தியாசிரியர் எம் டி லூசியஸ்.
පසුගිය කාලය පුරාම අප වෙහෙසුණු කාර්යයක් යහපත් ප්‍රතිඵල දැන් අපේ රටට ලැබිලා තියෙනවා.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நேற்றைய தினம் இரவு நாட்டு மக்களுக்கு விசேட உரையாற்றிய நிலையில் நாட்டின் பல்வேறு பகுதிகளில் பட்டாசு கொளுத்தப்பட்டு கொண்டாடப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. ஜனாதிபதியின் உரையை வரவேற்று இவ்வாறு பட்டாசு கொளுத்தப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. பண்டாரகம, மாலபே மற்றும் காலி போன்ற இடங்களில் அதிகளவில் பட்டாசு கொளுத்தப்பட்டுள்ளது. நாட்டின் பொருளாதார நிலைமைகள், வெளிநாட்டு கடன் மறுசீரமைப்பு போன்ற பல்வேறு விடயங்கள் தொடர்பில் ஜனாதிபதி தகவல் வெளியிட்டிருந்தார். இந்த உரையின் போது ஐக்கிய தேசிய கட்சியின் ஆதரவாளர்கள் இவ்வாறு தங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கட்சியின் சிரேஷ்ட உறுப்பினர் ரவி கருணாநாயக்க உள்ளிட்டவர்கள் பாற்சோறு பரிமாறி தங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
විස්ස හතළිස් නවයට සංවර්ධක තිබුණේ අපේ ආර්ථිකය විස්ස විසිතුන වසරේටම ගිහින් නන්නත්තාරව තිබූ අපේ මම මේ ගැටලුව ගැන කතා කළා. උගමින් පෙන්වා.
இதே நேரம் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இன்று கண்டி ஸ்ரீ தலதா மாளிகைக்கு சென்று தலதாவை வழிபட்டுள்ளார் என ஜனாதிபதி ஊடகப் பிரிவு அறிவித்துள்ளது. அதன் பின்னர் ஜனாதிபதி மல்வத்து பிரிவின் பெருந்தலைவர் வணக்கத்துக்குரிய திப்பட்டுவே ஸ்ரீ சுமங்கல மாநாயக்க தேரர், அஸ்கிரிய தரப்பு மாநாயக்கர் வரகொட ஸ்ரீ ஞானரத்ன நாயக்க தேரர் ஆகியோரின் ஆசிகளை பெற்றுக் கொண்டார்.
මේ නුවර සැලැස්ම දිසා ලේකම්තුමාට.
இதேவேளை நாட்டின் பொருளாதார மற்றும் நிதி முன்னேற்றம் தொடர்பில் முற்போக்கான கலந்துரையாடலில் ஈடுபட்ட ஜனாதிபதி கண்டி நகர திட்டத்தை ஆளுநரிடம் கையளித்ததாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. முக்கிய பொருளாதார துறைகளில் நீண்டகால முதலீடுகளை ஊக்குவிப்பது உட்பட இலங்கையின் பொருளாதார மீட்சிக்கு தொடர்ந்தும் ஆதரவளிக்கப்படும் என இந்தியா அறிவித்துள்ளது. இந்தியாவின் வெளிவிவகார அமைச்சு வெளியிட்டுள்ள அறிக்கையொன்றில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியா, ஜப்பான், பிரான்ஸ் உள்ளிட்ட நாடுகளை உள்ளடக்கி அமைக்கப்பட்ட அதிகாரப்பூர்வ கடன் வழங்குனர் குழு கடந்த ஆண்டு முதல் இலங்கையுடன் பல சுற்று பேச்சுவார்த்தைகளை நடத்தியது. அதன் பலனாக நேற்று இலங்கைக்கும் கடன் வழங்குனர் குழுவுக்கும் இடையில் கடன் மறுசீரமைப்புக்கான ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டது. அந்த குழுவின் இணை தலைமைகளில் ஒன்றான பிரான்ஸ் மற்றும் ஜப்பானுடன் இணைந்து இலங்கை பொருளாதாரத்தின் ஸ்திரப்படுத்தல், மீட்சி மற்றும் வளர்ச்சிக்கான அர்ப்பணிப்பில் இந்தியா உறுதியாக உள்ளது என அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கைக்கு இந்தியா வழங்கிய நான்கு பில்லியன் அமெரிக்க டாலர் நிதியுதவியை சுட்டிக்காட்டிய இந்தியா நாணய நிதியத்திற்கு நிதியளிப்பு உத்தரவாதங்களை வழங்கிய முதல் கடன் வழங்கும் நாடு இந்தியாவாகும் என குறிப்பிட்டுள்ளது. கொழும்பில் இடம்பெற்ற போராட்டத்தின் மீது போலீசாரால் மேற்கொள்ளப்பட்ட கண்ணீர் புகை மற்றும் நீர்த்தாரை பிரயோகத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஆசிரியர் அதிபர் தொழிற்சங்கங்கள் இன்றும் பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட்டன. ஆசிரியர் அதிபர்கள் சுவையின விடுமுறையை அறிவித்து நேற்று பணி பகிஷ்கரிப்பில் ஈடுபட்டதால் நாடளாவிய ரீதியில் பல பாடசாலைகளில் கற்கைகள் இடைநிறுத்தப்பட்டன. பல பாடசாலைகளில் மாணவர்களின் வருகை மிக குறைவாக காணப்பட்டதாகவும் பாடசாலைகளுக்கு வந்த சில மாணவர்கள் பாடசாலைகளுக்குள் நுழைய முடியாமல் திரும்பிச் செல்லும் நிலை ஏற்பட்டதாகவும் எமது செய்தியாளர்கள் தெரிவித்தனர். எவ்வாறாயினும் அனைத்து அரச பாடசாலைகளும் இன்று வழமை போன்று நடைபெறும் என கல்வி அமைச்சு விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. எனினும் சுகையின விடுமுறையை அறிவித்து ஆசிரியர் அதிபர் சங்கங்கள் இன்றும் நாடளாவிய ரீதியில் பணி புறக்கணிப்பில் ஈடுபட்டதால் கல்வி நடவடிக்கைகள் பாதிக்கப்பட்டன. இதேவேளை இன்று ஆரம்பமாகவிருந்த கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சையின் இரண்டாம் கட்ட மதிப்பீடு தவிர்க்க முடியாத காரணத்தினால் மேற்கொள்ளப்படாது என பரீட்சைகள் ஆணையாளர் அமித் ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார். இதன்படி இரண்டாம் கட்ட மதிப்பீடு நடவடிக்கைகள் நாளை முதல் ஆரம்பமாக உள்ளதாக பரீட்சைகள் ஆணையாளர் அறிவிப்பொன்றை வெளியிட்டு தெரிவித்துள்ளார். இதேவேளை இன்றும் நாளையும் நாடு தழுவிய பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட உள்ளதாக இலங்கை ஒன்றிணைந்த கிராம அதிகாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. தமது பிரச்சினைகளுக்கு தீர்வு கிடைக்கும் வரை தொழிற்சங்க நடவடிக்கைகள் தொடர்ந்தும் முன்னெடுக்கப்படும் என அதன் தலைவர் நந்தன ரணசிங்க தெரிவித்துள்ளார்.
இதேவேளை பதிவாளர் நாயகம் திணைக்கள அதிகாரிகளும் இன்றும் நாளையும் பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட தீர்மானித்துள்ளனர். இதன்படி நாடளாவிய ரீதியில் காணி பதிவாளர்கள் மற்றும் மேலதிக பதிவாளர்கள் இந்த பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட உள்ளதாக பதிவாளர் சேவை அதிகாரிகள் சங்கத்தின் தலைவர் சமன் ஜெயவர்தன தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் இந்த தருணத்தில் நாட்டிற்காக அனைவரும் பொறுப்புடன் செயற்பட வேண்டும் என ஜனாதிபதி சங்கத்தின் பணிப்பாளர் நாயகம் சமன் ரத்னப்பிரியவிடம் வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
அடுத்ததாக we round up.
Yazhpanam Inuvil பகுதியில் பால் புரைக்கேறியதில் பிறந்த நாற்பதே நாட்களேயான பெண் குழந்தையொன்று உயிரிழந்துள்ளது. இச்சம்பவம் நேற்று புதன்கிழமை அதிகாலை இடம்பெற்றுள்ளது. குழந்தை அசைவற்று கிடப்பதனை அவதானித்த பெற்றோர் குழந்தையை தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றுள்ளனர். குழந்தையை பரிசோதித்த மருத்துவர்கள் குழந்தை ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக தெரிவித்துள்ளனர். மரணம் தொடர்பிலான விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஆர் ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டு உடற்கூற்று பரிசோதனைக்கு அறிவுறுத்தினார். தொடர்ந்து யாழ் போதனா வைத்தியசாலையில் இடம்பெற்ற உடற்கூற்று பரிசோதனையில் பால் புரைக்கேறியமையால் மரணம் சம்பவித்துள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. பாடசாலைகள் மற்றும் மருத்துவமனை சிற்றுண்டிச் சாலைகளில் வழங்கப்படும் உணவின் தரம் நிலை குறித்த பொதுமக்களின் எதிர்ப்பு மற்றும் முறைப்பாடுகளை அடுத்து பொது சுகாதார ஆய்வாளர்கள் நாடு முழுவதும் தீவிர சோதனைகளை ஆரம்பித்துள்ளதாக பொது சுகாதார ஒன்றியத்தின் தலைவர் உப்புல் ரோஹண தெரிவித்துள்ளார். குறித்த சிற்றுண்டிச்சாலைகளில் வழங்கப்படும் உணவின் தரம் பற்றி பல முறைப்பாடுகள் முன்வைக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். கொள்கை வழிகாட்டுதல்களின் கீழ் அதிக சர்க்கரை, அதிக உப்பு மற்றும் அதிக கொழுப்புள்ள உணவுகளை கட்டுப்படுத்தவும் அதனுடன் நொறுக்கு தீனிகளை அகற்றவும் பாடசாலை சிற்றுண்டிச்சாலைகள் கட்டாயப்படுத்தப்பட்டுள்ளன. இந்த விதிமுறைகள் இருந்த போதிலும் அவை புறக்கணிக்கப்படுவதாக முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாக உப்புல் ரோகண சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை பாடசாலை மற்றும் மருத்துவமனைகளின் சிற்றுண்டிச்சாலைகளில் தரமற்ற உணவுப் பொருட்கள் விற்பனை செய்யப்பட்டால் அது தொடர்பில் பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று இரண்டு ஒன்று ஒன்று இரண்டு ஏழு ஒன்று எட்டு என்ற தொலைபேசி இலக்கத்துக்கு தெரிவிக்குமாறு சுகாதார அமைச்சு அறிவித்துள்ளது. கிளிநொச்சியை சேர்ந்த நான்கு வயது சிறுமியொருவர் விசர்நாய் கடிக்கு இலக்காகி சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். கிளிநொச்சி குமாரசுவாமி பகுதியைச் சேர்ந்த இந்த சிறுமி விசர்நாய் கடிக்கு இலக்கான நிலையில் கடந்த மூன்று நாட்களுக்கு முன்னர் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்துள்ளார். சிறுமிக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்த போதிலும் நேற்றைய தினம் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார்.
இலங்கை கிரிக்கெட் அணியின் தலைமை பயிற்சியாளர் பதவியிலிருந்து கிறிஸ் சில்வர்வுட் விலகியுள்ளார். தனிப்பட்ட காரணங்களால் தலைமை பயிற்சியாளர் பதவியிலிருந்து விலகுவதாக தெரிவித்த கிறிஸ் சில்வர்வுட் தனது பதவி விலகல் கடிதத்தை இலங்கை கிரிக்கெட் நிர்வாகத்திடம் வழங்கியுள்ளார். நாட்டில் நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக டெங்கு நோய் பரவக்கூடிய அபாயம் அதிகரித்துள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. மேல் மாகாணத்தில் கம்பஹா, கொழும்பு ஆகிய மாவட்டங்களிலிருந்து அதிகளவான டெங்கு நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக சுகாதார அமைச்சின் தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவின் அறிக்கை சுட்டிக்காட்டியுள்ளது. அதன்படி கம்பஹா, களுத்துறை, கண்டி, ரத்னபுரி, குருநாகல், காலி ஆகிய மாவட்டங்கள் டெங்கு நோய் அபாயமிக்க மாவட்டங்களாக அடையாளம் காணப்பட்டுள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. இதனால் பொதுமக்கள் அனைவரும் தங்கள் சுற்றுச்சூழலை சுத்தமாகவும் பாதுகாப்பாகவும் வைத்திருக்குமாறு தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. நுவரெலியா பிரதான பேருந்து தரிப்பிடத்தில் உள்ள பொது மலசல கூடத்திலிருந்து இருவர் சடலங்களாக மீட்கப்பட்டுள்ளனர். நேற்று புதன்கிழமை இரவு நுவரெலியா பிளாக்பூல் ருவான் எலியவைச் சேர்ந்த எழுபத்தொரு வயதுடைய முதியவர் ஒருவரின் சடலமும் ஆரியபுர பொகவந்தலாவையைச் சேர்ந்த ஐம்பத்தொரு வயதுடைய ஒருவரின் சடலம் இன்றைய தினமும் மீட்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். பொதுமக்கள் வழங்கிய தகவலுக்கமைய இந்த நபர்களின் சடலங்கள் மீட்கப்பட்டுள்ளதுடன் போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். தேசிய இனப்பிரச்சினைக்கான அரசியல் தீர்வு தொடர்பில் மக்களின் கருத்துக்களை அறிய வேண்டியது அவசியமென தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்தார். இது தொடர்பில் கருத்து வெளியிட்ட அவர், தேசிய இனப்பிரச்சினைக்கு தேசிய மக்கள் சக்தி ஆட்சியில் தீர்வு காணப்படும். அவ்வாறு தீர்வு காணும் வரை மாகாண சபை முறைமை தொடரும். அரசியலமைப்பின் ஊடாகவே இனப்பிரச்சினைக்கு தீர்வை காண முடியும். ஒரு கட்சியால் இதனை செய்ய முடியாது. அனைத்து கட்சிகளின் ஆதரவும் அவசியமாகும். இதுதான் தீர்வு என தமிழ் பேசும் மக்களுக்கு அதனை திணிக்க முடியாது. எனவே இது தொடர்பில் மக்களுடன் கலந்துரையாட வேண்டும். தீர்வு காணும் கால எல்லை எவ்வாறு அமையும் என்பது மக்கள் எமக்கு வழங்கும் ஆணையிலேயே தங்கியுள்ளது. பொது தேர்தலில் மூன்றிலிரண்டு பெரும்பான்மை பலம் கிடைத்தால் நல்லது. அதற்கான சாத்தியம் தற்போது நிலவுகிறது. அதேபோல் அடுத்த தேர்தலில் சம்பிரதாய கட்சிகளுக்கு உரிய இடம் கிடைக்காது. பாராளுமன்ற வியூகம் மாறலாம். எனவே மூன்றிலிரண்டு பெரும்பான்மை பலம் கிடைக்காவிட்டால் கூட பொருத்தமான தரப்புகளின் ஆதரவை பெறலாம் என அவர் தெரிவித்தார். குற்றம் நடந்தது என்ன?
நாட்டில் பல்வேறு விதமான குற்றச்சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. இதன் அடிப்படையில் பிரபல யூடியூப் தளத்தினை நடத்தி வந்த இலங்கையைச் சேர்ந்த மூன்று பிள்ளைகளின் தாயொருவர் பின்லாந்தில் கொலை செய்யப்பட்டுள்ளார். இந்த கொலை சம்பவம் தொடர்பில் அவரது கணவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இவர்கள் நீண்ட காலமாக பின்லாந்தில் வசித்து வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. இவர்களின் வீட்டிற்கு சென்ற அயலவர் ஒருவர் குறித்த பெண் சடலமாக இருப்பதை அவதானித்து போலீசாருக்கு தகவல் வழங்கியுள்ளார். இதனையடுத்து அந்த பெண்ணின் சடலம் மீட்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. காதல் உறவில் ஏற்பட்ட தகராறில் பதினேழு வயதுடைய பாடசாலை மாணவர் ஒருவர் தாக்கப்பட்ட சம்பவம் கண்டி திகன பிரதேசத்தில் இடம்பெற்றுள்ளது. கடந்த இருபத்தி ஐந்தாம் திகதி இரவு ஏழு முப்பது மணியளவில் திகனை ரஜவெல்ல பிரதேசத்தில் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டது. சம்பவம் தொடர்பில் பல்லேக்கல பிரதேசத்தில் வசிக்கும் ஐந்து பாடசாலை மாணவர்களை மெனிக்கிண்ண போலீசார் கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்ட ஐந்து மாணவர்களும் பதினாறு முதல் பதினெட்டு வயதுடையவர்கள் என போலீசார் தெரிவிக்கின்றனர். தாக்குதலுக்குள்ளான மாணவர் தெல்தெனிய வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் மெனிக்கிண்ண போலீஸ் நிலைய பிரதான பரிசோதகர் எம் டி சந்திரபால தலைமையில் விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. நாடளாவிய ரீதியில் மேற்கொள்ளப்பட்ட இருபத்தி நான்கு மணித்தியால விசேட நடவடிக்கையின் போது போதைப்பொருள் குற்றங்களுடன் தொடர்புடைய எழுநூற்று எழுபத்தி மூன்று சந்தேக நபர்களும் குற்றப்பிரிவில் குறிப்பிடப்பட்ட பட்டியலில் உள்ள முப்பத்தி நான்கு சந்தேக நபர்களும் அடங்கலாக எண்ணூற்று ஏழு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டதாக போலீஸ் தலைமையகம் தெரிவித்துள்ளது. இதன்போது ஐம்பத்தி ரெண்டு கிலோ அறுநூற்றி பதினாறு மில்லிகிராம் ஹெரோயின், நூற்றி நாற்பத்தி ரெண்டு கிலோ ஐஸ், நானூற்றி ஐம்பத்தி மூன்று மில்லிகிராம் போதைப் பொருள் கைப்பற்றப்பட்டுள்ளது. இதேவேளை இந்த விசேட நடவடிக்கையின் போது பாதாள உலக குற்றவாளிகள் மூன்று பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதன்படி இதுவரை மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கைகளில் பாதாள உலக குற்றவாளிகள் எழுநூற்று எழுபத்தெட்டு பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் தலைமையகம் குறிப்பிட்டுள்ளது. ஆழ்கடல் வள்ளத்தின் உரிமையாளரை விமான நிலைய அதிகாரிகள் கைது செய்துள்ளனர். மாலைத்தீவுக்கு தப்பிச் செல்வதற்காக விமான நிலையத்துக்கு வந்தபோது இவர் கைது செய்யப்பட்டுள்ளார். சுமார் இருநூறு கிலோவுக்கும் அதிகமான ஹெரோயினுடன் இவரது ஆழ்கடல் வள்ளம் கடற்படையினரால் கைப்பற்றப்பட்டு காலி துறைமுகத்துக்கு கொண்டு வரப்பட்டது. தனது ஆழ்கடல் வள்ளம் கடற்படையினரிடம் சிக்கியதை அறிந்த இவர் மாலைத்தீவுக்கு தப்பிச் செல்லும் நோக்குடன் விமான நிலையத்துக்கு வந்து விமானமேறும் கடைசி பாதுகாப்பு கருமபீடம் வழியாக செல்ல முற்பட்ட வேளையில் கைது செய்யப்பட்டார். நீர்கொழும்பு பலகத்துறையில் வசிக்கும் முப்பத்தி எட்டு வயதான வர்த்தகர் ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். கைது செய்யப்பட்ட வர்த்தகர் தற்போது மேலதிக விசாரணைக்காக கொழும்பு போலீஸ் போதைப்பொருள் ஒழிப்பு பிரிவின் தலைமையகத்துக்கு அழைத்துச் செல்லப்பட்டுள்ளார்.
இலங்கையின் சில பகுதிகளில் ஓரளவு பலத்த மழைவீழ்ச்சி பதிவாக கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இதன்படி மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் கண்டி, நுவரெலியா, காலி, மாத்தறை மாவட்டங்களிலும் இடைக்கிடையே மழையுடனான வானிலை நிலவக்கூடும். சப்ரகமுவ மாகாணத்திலும் கண்டி, நுவரெலியா மாவட்டங்களிலும் ஓரளவு பலத்த மழைவீழ்ச்சி பதிவாகக்கூடும். மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை, அம்பாந்தோட்டை மற்றும் மொனராகலை மாவட்டங்களிலும் மணித்தியாலத்திற்கு நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வரையான வேகத்தில் காற்றும் வீசக்கூடும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. கடற்பிராந்தியங்களில் மணித்தியாலத்திற்கு முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் மேற்கு திசையிலிருந்து தென்மேற்கு திசையை நோக்கி காற்று வீசும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. காசாவில் நடைபெற்று வரும் போருக்கு மத்தியில் இந்தியா இஸ்ரேலுக்கு ஆயுதங்கள் மற்றும் இராணுவ உபகரணங்களை ஏற்றுமதி செய்து வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஸ்பெயின் கடற்கரையில் நிறுத்தப்பட்ட ஒரு சரக்கு கப்பலில் இஸ்ரேலிய பாதுகாப்பு படைகளுக்கு முப்பது தொன்களுக்கும் அதிகமான ராக்கெட்டுகள் மற்றும் வெடிபொருட்கள் இருப்பதை முதன்மையான செய்தி ஊடகம் ஒன்று உறுதிப்படுத்தியுள்ளது. இந்த கப்பல் தென்கிழக்கு இந்தியாவிலிருந்து புறப்பட்டு போரினால் பாதிக்கப்பட்ட காசா பகுதியிலிருந்து சுமார் முப்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள அஸ்டோ துறைமுகத்திற்கு பயணித்துள்ளது. செங்கடலில் தொடர்ச்சியான ஹவுதி தாக்குதலை தவிர்ப்பதற்காக இந்த கப்பல் ஆப்பிரிக்காவை சுற்றி பயணித்துள்ளது. அதேவேளை பாலஸ்தீன கொடிகளை ஏந்தி துறைமுகத்தில் திரண்ட மக்கள் இஸ்ரேலுக்கு ஆயுதங்களை கொண்டு சென்றதாக சந்தேகத்தின் அடிப்படையில் கப்பலை ஆய்வு செய்ய அதிகாரிகளுக்கு கோரிக்கை முன்வைத்தனர். இந்த நிலையில் ஐரோப்பிய பாராளுமன்றத்தின் இடதுசாரி உறுப்பினர்கள் சிலர் ஸ்பெயின் ஜனாதிபதிக்கு எழுதிய கடிதத்தில் தொடர்புடைய கப்பலானது ஸ்பெயின் துறைமுகத்தில் நங்கூரமிட அனுமதிக்க கூடாது என்றும் கோரியிருந்தனர். இஸ்ரேலுக்கு ஆயுதங்கள் ஏற்றப்பட்ட கப்பலை அனுமதிப்பது என்பது பாலஸ்தீன மக்களுக்கு எதிரான இனப்படுகொலைக்காக தற்போது விசாரணையில் உள்ள ஒரு நாட்டிற்கு ஆயுதங்களை கொண்டு செல்வதை அனுமதிப்பதாகும் என அந்த உறுப்பினர்கள் குறிப்பிட்டிருந்தனர். இதனிடையே அந்த கப்பல் ஸ்பெயினிலிருந்து புறப்பட்டு சென்றுள்ளது. தற்போது வெளியான தரவுகளின் அடிப்படையில் அந்த கப்பலில் இருந்த ஆயுதங்கள் இந்தியா அனுப்பியது என உறுதி செய்யப்பட்டுள்ளது. ஏப்ரல் இரண்டாம் தேதி சென்னையிலிருந்து தொடர்புடைய கப்பலானது இஸ்ரேல் நோக்கி புறப்பட்டுள்ளது. இதில் இருபது தொன் ராக்கெட் என்ஜின்கள், வெடிக்கும் தன்மை கொண்ட பனிரெண்டு தசம் ஐந்து தொன் ராக்கெட்டுகள், ஆயிரத்து ஐநூறு கிலோ வெடிபொருட்கள், எழுநூற்றி நாற்பது கிலோ பீரங்கிக்கான வெடிபொருட்கள் என்பன பட்டியலிடப்பட்டுள்ளன.
அமெரிக்காவில் எதிர்வரும் நவம்பர் மாதம் ஐந்தாம் திகதி ஜனாதிபதி தேர்தல் நடைபெறவுள்ளது. இதில் ஜனநாயக கட்சியின் சார்பில் தற்போதைய ஜனாதிபதி ஜோ பைடன் மீண்டும் போட்டியிடுகின்றார். அவரை எதிர்த்து குடியரசுக் கட்சியின் சார்பில் முன்னாள் ஜனாதிபதி ட்ரம்ப் போட்டியிடுகின்றார். இந்த தேர்தலில் முக்கிய அம்சமாக வேட்பாளர்கள் பல்வேறு கட்டங்களில் நேருக்கு நேர் விவாதிப்பது வழக்கம். அந்த வகையில் முதலாவது நேரடி விவாத நிகழ்ச்சி இன்று நடைபெறவுள்ளது. ஜோர்ஜியா தலைநகர் அட்லாண்டாவில் நாளை இரவு ஒன்பது மணிக்கு நடைபெறும் இந்நிகழ்வில் ஜோ பைடனும் டொனால்ட் ட்ரம்பும் நேருக்கு நேர் சந்தித்து விவாதிக்கின்றனர். இதன்போது தான் ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டால் மேற்கொள்ளும் நடவடிக்கைகளை பட்டியலிட்டு வாக்காளர்களிடம் ஆதரவு கேட்பார்கள். தங்களின் செயற்பாடுகள் எப்படி இருக்கும் என்பது குறித்தும் விளக்கம் அளிப்பார்கள். குறிப்பாக குடியேற்றம், பொருளாதாரம் மற்றும் பணவீக்கம் தொடர்பான விவரங்கள், ரஷ்யா உக்ரைன் போர் மற்றும் காசாவில் இஸ்ரேலின் போர் பற்றிய கேள்விகள், சீன விவகாரம் போன்றவை விவாதத்தில் இடம்பெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மொத்தம் தொண்ணூறு நிமிடம் விவாதம் நடத்த ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. விவாதத்தில் கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடாது உள்ளிட்ட கடுமையான விதிமுறைகள் உள்ளன. பார்வையாளர்களுக்கு அனுமதி வழங்கப்படவில்லை. ட்ரம்ப், பைடன் இருவரும் ஜனாதிபதி வேட்பாளர்களாக நேருக்கு நேர் விவாதம் செய்வது இது மூன்றாவது முறையாகும். இதற்கு முன்பு இரண்டாயிரத்தி இருபது தேர்தலில் ஒருவரையொருவர் எதிர்கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது. சர்வதேச விண்வெளி ஆய்வு மையத்திலிருந்து சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் புட்ச் வில்மோர் ஆகியோர் பூமிக்கு திரும்புவதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. குறித்த இருவரும் திட்டமிட்டபடி கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி பூமிக்கு திரும்பியிருக்க வேண்டும். ஸ்டார்லைனர் விண்கலத்தில் ஏற்பட்டுள்ள தொழில்நுட்ப கோளாறு காரணமாக அவர்கள் பூமிக்கு திரும்புவது ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவைச் சேர்ந்த விமான தயாரிப்பு நிறுவனமான போயிங் ஸ்டார்லைனர் ராக்கெட் மூலம் இந்திய வம்சாவளியான ஐம்பத்தி எட்டு வயதுடைய சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் அறுபத்தொரு வயதுடைய சிரேஷ்ட விண்வெளி வீரர் புட்ச் வில்மோர் ஆகியோர் கடந்த ஐந்தாம் தேதி விண்வெளிக்கு பயணத்தை மேற்கொண்டமை குறிப்பிடத்தக்கது. தகவல் தொழில்நுட்பம் வழங்கும் சேவை நிறுவனங்களுடன் இணைந்து குவாண்டம் தொழில்நுட்பங்களுக்கான மென்பொருளை ஆறாயிரம் கோடி ரூபாய் செலவில் உருவாக்க இந்தியா திட்டமிட்டுள்ளது. இந்தியாவில் வளர்ந்து வரும் துறைகளில் பணியாற்றும் ஸ்டார் ஆப்கள் மற்றும் விஞ்ஞானிகளுக்கு ஒத்துழைப்பு நல்கும் வகையில் இந்த மென்பொருள் உருவாக்கப்பட உள்ளது. இத்திட்டம் குறித்து எச் சி எல் நிறுவனத்தின் இணை ஸ்தாபகரும் தேசிய குவாண்டம் திட்டத்தின் தலைவருமான அஜய் சௌத்ரி குறிப்பிடுகையில், குவாண்டம் தொழில்நுட்பங்கள் குறித்து ஆராய்ச்சிகளை முன்னெடுக்க நாங்கள் விரும்புகின்றோம். இத்திட்டத்தின் கீழ் நான்கு தனித்தனி மையங்களை அமைக்க உள்ளோம். எதிர்வரும் ஆகஸ்ட் மாதத்தில் இம்மையங்கள் நிறுவப்படும். அவை ஒவ்வொன்றும் உச்சபட்ச ஆராய்ச்சி நிறுவனங்களாக விளங்கும் என்றார்.
பூமியில் மனிதர்கள், விலங்குகள் உள்ளிட்ட எந்த உயிரினமும் வாழ முடியாத நிலை ஏற்பட்டு பூமி மொத்தமாக அழியப் போவதாக விஞ்ஞானிகள் அதிர்ச்சி அளிக்கும் தகவலை வெளியிட்டுள்ளனர். அவர்கள் வெளியிட்டுள்ள அறிக்கையின்படி பிரிஸ்டல் பல்கலைக்கழக விஞ்ஞானிகள் கணனி உருவகப்படுத்தல் தொழில்நுட்பத்தின் மூலம் இந்த ஆராய்ச்சியை மேற்கொண்டுள்ளனர். அதில் இன்னும் இருநூற்றி ஐம்பது மில்லியன் ஆண்டுகளுக்கு பிறகு பூமியில் பேரழிவு ஏற்பட வாய்ப்புள்ளதாக கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. விஞ்ஞானிகளின் கூற்றுப்படி பூமியில் மனிதன் உள்ளிட்ட அனைத்து உயிரினங்களும் மறைந்துவிடும். அந்த நேரத்தில் பூமியின் வெப்பநிலை எழுபது டிகிரி செல்சியஸை எட்டும். அத்தகைய சூழலில் பூமியில் எந்த உயிரினமும் வாழ இயலாது. அனைத்தும் வெப்பத்தின் காரணமாக அழிந்துவிடும். பூமியில் நாம் கார்பனை வெளியேற்றும் வேகத்தின் காரணமாக இந்த அழிவு விரைவில் நிகழ வாய்ப்புள்ளதாக விஞ்ஞானிகள் கூறுகின்றனர். அறுபத்தி ஆறு மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு இதே போல நிகழ்ந்திருக்கலாம் என்றும் அதன் காரணமாக டைனோசர்கள் போன்றவை அழிந்திருக்கலாம் என்றும் கூறப்படுகிறது. இந்த ஆய்வுக்குழுவின் தலைவர் அலெக்சாண்டர் பார்னஸ்வொர்த் கூறுகையில், அந்த நேரத்தில் உலகில் கார்பன் ஆக்சைட்டின் அளவு இப்போது இருப்பதை விட இரண்டு மடங்காக அதிகமாக இருக்கலாம். இதன் காரணமாக உடல் வெப்பமடைந்து மனிதர்கள் இறந்து போகும் சூழல் உருவாகும். பின்னர் பூமியின் அனைத்து கண்டங்களும் ஒன்றிணைந்து ஒரு சூப்பர் கண்டத்தை உருவாக்கும். அது பாங்கேயா அல்டிமா என்று அழைக்கப்படுகிறது. முதலில் பூமி சூடாகவும் பின்னர் வறண்டதாகவும் இறுதியாக வாழ தகுதியற்றதாகவும் மாறும். அது மட்டுமன்றி வெப்பம் தாங்காமல் எரிமலைகள் வெடித்து சிதறி பூமியின் பெரும்பகுதி எரிமலையால் மூடப்பட்டிருக்கும் எனவும் கூறப்படுகிறது. அவ்வாறு நிகழும் போது அது அதிக அளவு கார்பன் ஆக்சைட்டை வெளியிடும். அதனால் மக்கள் சுவாசிக்க சிரமப்படுவார்கள். அதற்கு பிறகு படிப்படியாக பூமியில் ஒரு உயிரினம் கூட மிச்சமில்லாமல் மொத்தமாக அழிந்துவிடும் என அலெக்சாண்டர் பார்னஸ்வொர்த் குறிப்பிட்டுள்ளார்.
இன்றைய நாணய மாற்று விகிதம்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் வீரகேசரியின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.